கபடி. கபடியை அழித்தது இந்த தமிழ் சினிமா. இன்றைக்கு அதே தமிழ் சினிமா கபடியை வைத்துத்தான் உயிர் வாழ வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் இளம் டைரக்டர் புகழ்பெற்ற மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கின்ற இந்த பைசன் காளமாடன் என்ற திரைப்படத்தை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். கபடியை அழித்தது தமிழ் சினிமா. தமிழகத்தின் ஒப்பற்ற ஒரு விளையாட்டாக, மக்களுடைய மிகப்பெரிய பொழுதுபோக்காக இருந்தது. தமிழகத்தில் முடியாட்சி நிகழ்கின்ற பொழுது இருந்ததெல்லாம் போர், அதை ஒட்டிய மல்யுத்தம், இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் நிறைய இருந்தது. அதன் பிறகு சுதந்திரத்திற்கு பிறகு தமிழகம் ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய விளையாட்டு, தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டாக மாறிய விளையாட்டு, தமிழகத்தின் மூளை முடுக்கெல்லாம் பரவி கிடந்த விளையாட்டு கபடி. கபடியை அழித்தது இந்த தமிழ் சினிமா. இன்றைக்கு அதே தமிழ் சினிமா கபடியை வைத்துத்தான் உயிர் வாழ வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது. அப்படி எடுக்கின்ற படத்தில் அந்த கபடியை பற்றி, கபடிக்காக வாழ்ந்த வீரர்கள், கபடிக்காக தங்களுடைய வாழ்நாளை தொலைத்த வீரர்களை பற்றி குறிப்பிட வேண்டாமா? மாரி செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய வேலை முடிந்தால் போதும் என்று எடுத்திருக்கிறார். மணத்தி கணேசனை பற்றி நமக்கு இரண்டாவது கருத்து இடமே இல்லை. அவர் ஒரு சிறந்த வீரர், தேசிய விளையாட்டு வீரர், தேசிய அணிக்காக விளையாடியவர் மணத்தி கணேசன். அதை பற்றி இரண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் கபடியை பற்றி பேசுகின்ற பொழுது, கபடி என்ற படத்தை எடுக்கின்ற பொழுது கபடி பற்றிய முழு வரலாறையும் தெரிந்து கொண்டு எடுக்க வேண்டும். தங்களுக்காக சினிமா என்ற வலிமையான மீடியத்தின் மூலம் கபடியை தொடுகின்ற பொழுது கபடிக்காக வாழ்ந்த, கபடியே தங்களுடைய உயிர் மூச்சாக நினைத்து அதற்காக வாழ்க்கை இழந்த எத்தனையோ இளைஞர்கள், வீரர்கள் இருக்கிறார்கள். வெளிச்சத்திற்கு வராமல் போனவர்கள். அவர்களையெல்லாம் தொட்டு காட்டியிருக்க வேண்டாமா என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். மற்றபடி இந்த கதை என்பது இரண்டு ரைவல் ஃபேக்ஷன்ஸ், யார் யாரை போடுறது, மனித உயிர்களுக்கு மதிப்பில்லாத, மனித உயிர்களை மதிக்க தெரியாத குறுகிய வட்டத்தில் வாழ்கின்ற சாதிய வெறிபிடித்த சாதிய வன்மம் கொண்ட இரு பிரிவுக்கு இடையே நடந்த இந்த மோதலில் இந்த கதையை, ஒரு கபடி வீரருடைய கதையை அழகாக எடுத்து வந்திருக்கிறார். அதை பற்றி இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை. மிக சிறப்பாக அந்த கபடி வீரர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே ஜெயிக்கிறார் என்பதை துருவ் விக்ரம் மூலமாக அற்புதமாக சொல்லியிருக்கிறார் மாரி செல்வராஜ். அதற்கும் நாம் மறுப்பு சொல்லவில்லை. வாழ்க மாரி செல்வராஜ். ஆனால் நீங்கள் கபடியை பற்றி பேசுகின்ற பொழுது ஜாக்கிரதையாக பேச வேண்டும். கையால் சினிமாக்காரன் சொல்பவர்தான் சினிமா தொட்டு காட்டினால் அவர் மிகப்பெரிய வீரர், ஹீரோ என்பதை விடுத்து அதற்கு அப்பாற்பட்டு மக்களுடைய மனதில் கொலுவிருந்தவர்கள் எல்லாம், கபடிக்காரர்கள் விளையாடியவர்கள் எல்லாம், தமிழக மக்களுடைய மனதை கட்டி போட்டவர்கள், அந்த வரலாறு தெரியாதவர்கள் தான் இப்பொழுது படம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி அதற்கு முன்பே விளையாடியவர் சிட்டம்பட்டி ராமமூர்த்தி. ராமமூர்த்தியினுடைய அவர் அவருடைய ராமமூர்த்தி வருகிறாரா, சிட்டம்பட்டி அணி ஆடுகிறதா என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஒவ்வொரு கபடி ஆட்டத்திற்கும் ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், இறுதிப் போட்டிக்கு பத்தாயிரம் பேர் வந்து பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு இருந்தது தமிழகத்திலே கபடி போட்டி. சிட்டம்பட்டி ராமமூர்த்தி ஆடுகிறார் என்றால் அதற்காகவே ரசிகர் கூட்டம், மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது. அந்த ராமமூர்த்தி பெயரை சொல்லியிருக்க வேண்டும். அது ஒரு சீன்ல தொட்டிருக்கும். அண்ணன் ராமமூர்த்தி வர்றாரா, சிட்டம்பட்டி ராம அணி வருதா என்று ஒரு வார் ஒரு ஒரு வார்த்தை போட்டுக்கலாம். சிட்டம்பட்டி ராமமூர்த்தி ஒல்லியா இருப்பார், மெலிந்திருப்பார், பிடிக்கவே முடியாது. அவ்வளவு அற்புதமான ஆட்டம். தமிழகத்திற்கு இந்த கையில செயின் போட்டு விளையாடுற, கைகளை பிணைத்து கொண்டு விளையாடுகின்ற ஆட்டத்தை தமிழகத்திலே அறிமுகப்படுத்தியவர் சிட்டம்பட்டி ராமமூர்த்தி. செம்பனூர் கிராமத்திலே தான் முதன் முதலிலே அவர் அறிமுகப்படுத்தினார். அவர் ஊர் மதுரை, செம்பனூர் கிராமம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிறது. செம்பனூர் கபடி விளையாட்டு வீரர்களுடைய மெக்கா என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு கபடி போட்டியினுடைய முதல் பரிசு ஐநூத்தி ஒரு ரூபாய், இரண்டாவது பரிசு முன்னூத்தி ஒன்று, இரண்டாவது மூன்றாவது பரிசு இருநூத்தி ஒன்று என்று வைத்து விளையாட்டு விளையாட்டை இந்த கபடி விளையாட்டை நடத்தியது செம்பனூர். மூன்று நாட்கள் கபடி விளையாட்டு வீர விளையாட்டு வீரர்களை வரவழைத்து தங்க வைத்து சாப்பாடெல்லாம் போட்டு ஒரு வழி செலவு கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. ஐநூத்தி ஒரு ரூபாய் என்பது அன்றைக்கு ஒரு குடும்பம் மூன்று மாதம் வாழலாம். அப்படி ஒரு கிலோ மட்டன்லாம் பத்து ரூபா தான் அன்றைக்கு காலகட்டத்தில். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால் அன்றைக்கு மக்களுடைய மனதை வசீகரித்தவர்கள். கபடியை பற்றி பேச போனால் கபடி ஒரு அற்புதமான இலக்கியம். அதை அதுக்காக அவங்க கட்டிய ஒளிபெருக்கிகள், அந்த கூச்சல் ஆரவாரம், அதாவது ஒரு ஒரு ஊர்ல கபடி விளையாடுதுன்னு இது கேள்விப்பட்டு வருவாங்க. கபடி விளையாட்டு நடக்குது எங்கேலாம் அவங்க கேட்க மா கேட்க மாட்டாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்ச உடனே அந்த ஆரவார சத்தம் கேட்கும். ஆ ஓன்னு ஒரே கூச்சல், ஆரவாரம், வெற்றி கரகோஷம் கேட்கும். அப்ப அந்த இடத்தை நோக்கி, சத்தம் வருகிற இடத்தை நோக்கி போவார்கள் என்றால் எந்த அளவிற்கு கூட்டம் இருந்திருக்கும், எந்த அளவிற்கு எத்தனை ஆயிரம் பேர் கூடி ரசித்திருப்பார்கள் விளையாட்டைன்னு சொல்லி நீங்க பாத்துக்கலாம். சத்தம் கேட்கும் சார், ஒரு மைலுக்கு அந்த பக்கமே கேட்கும், ரெண்டு மைலுக்கு அந்த பக்கம் அந்த சத்தம் கேட்கும். சத்தம் வருகிற திசையை வைத்து சென்றார்கள். அதே போல சிட்டம்பட்டி ராமமூர்த்தி அவருடைய அணி, அதே போல கண்டரமாணிக்கம் பி டி ராமன் அவர்கள் அற்புதமான வீரர். என்னுடைய கண்ணால பார்த்திருக்கேன். பார்க்க பார்க்க இன்றைக்கெல்லாம் வீடியோ கேமரா இருக்கு, அன்றைக்கு இல்லை. அவர் பறந்து டைவ் பண்ணி வர்ற அழகே அழகு. Kandaramanickam P T Raman, Kallipattu Raman. Kallipattu Raman dash பண்ணா இடி முழக்கம் போல இருக்கும், இடி இடித்தது போல இருக்கும். வானமே இல்லை எங்கேடா இடி யோசை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விளையாட்டு வீரர். சென்னையை எடுத்துக்கொண்டால் அப்பன்ராஜ். இன்றைக்கும் அப்பன்ராஜை பேரை உச்சரிக்காத விளையாட்டு வீரர்கள், கபடி விளையாட்டு வீரர்களே கிடையாது. அப்பன்ராஜ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே விளையாடு விளையாட்டு தொடங்கிய அப்பன்ராஜ் எஸ்பிஎஸ் சேத்துப்பட்டு பிரதர்ஸ் சேத்து சேத்துப்பட்டு அணிக்காக விளையாடினார். போகாத ஊரே கிடையாது அப்பன்ராஜ், பிடிக்கவே முடியாது அப்பன்ராஜ். அவ்வளவு அற்புதமான வீரர் அப்பன்ராஜ். அவருடைய போட்டோ பேனர்ல வச்சிருக்கோம். அப்பன்ராஜ் வந்து நீங்க விளையாடுறாருன்னா அந்த அணி சேத்துப்பட்டி அணி இறங்குதுன்னா மேலே கட்டியிருக்க டியூப் லைட்லாம் அவுத்துருவானுங்க. ஏன்னா அந்த மாதிரி டைவ் பண்ணி வருவார். அந்த அளவிற்கு அப்பன்ராஜுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது. சேத்துப்பட்டு பகுதி மக்கள் அப்போல்லாம் எண்பத்தஞ்சு எண்பது எண்பத்தஞ்சு காலகட்டம்லாம் குடிசை வீடுகள் அதுக்கு தான் நிறைய ரசிகர்கள் அதிகம். இன்றைக்கு மாடி வீடுகள் கட்டி கொண்டு மனிதன் தனக்கு தானே ஜெயில் அமைச்சுக்கிட்டு போயிட்டான். அன்றைக்கு குடிசை வீட்டில் இருந்தாங்க எல்லாரும். அப்படியே அப்பன்ராஜோட புறப்பட்டு போவாங்க. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் போவாங்களாம். இருந்து திருவெற்றியூருக்கு, இந்த பக்கம் காஞ்சிபுரத்துக்கு எல்லாம் நடந்தே போவாங்க. நடந்து போய் பரிசை அடித்து கொண்டு அவர்கள் வரும்பொழுது கூலி கோழி கூப்பிடுற நேர கோழி கூவுற நேரத்துக்கு தான் திரும்பி வருவாங்களா. வரும்போது ரெண்டாயிரம் பேர் நடந்து வந்தால் எப்படி இருக்கும் அந்த ஏரியா விடிய காலம். என்னடா ஆச்சு சென்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களா எல்லாரும். பக்கத்து கிராம பக்கத்து தெருவில் உள்ளவங்களாம் எழுந்திரிச்சு, ஓஹோ சேத்துப்பட்டு அணியா போகுது அப்படின்னு சொல்லி போவாங்களா. அந்த மாதிரி அப்பன்ராஜ் வந்து அப்பன்ராஜோடு சேத்துப்பட்டு நடந்தது, விளையாடியது. கோயிலுக்கு கூழ் ஊத்துறவங்க கூட கபடி கிரவுண்டில் தான் வந்து கூழ் ஊற்றுவாங்களாம் வீரர்களுக்கு, அவங்க குடிச்சிட்டு விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி. கோயிலில் ஊத்துறது இல்லை, அங்கே லேசாக சா சாஸ்திரத்துக்கு ஊற்றிட்டு கபடி கிரவுண்டுக்கு வந்து கூழ் ஊத்துற இதெல்லாம் இருந்தது. சேத்துப்பட்டு அந்த பகுதி முழுவதுமே, சென்னை முழுவதுமே கபடி அவ்வளவு பிரமாதமாக நடந்தது. காலப்போக்கிலே இந்த கபடி எங்கே அடி வாங்கியதென்றால், இந்த பாரதி ராஜாவும் பாக்கியராஜும் வந்தாங்க, கேமராவை தூக்கிக்கிட்டு கிராமத்துக்கு போனாங்க ஐயா. போய் கிராமத்தில் படம் காட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு இரநூறு பொம்பளைங்க வெள்ளை ட்ரெஸ்ஸோட போட்டு ஆட விட்டாங்க. ஒரு இரநூறு பெண்கள் வெள்ளை ட்ரெஸ்ஸோட வந்து இன்னும் குறைவான ட்ரெஸ்களோட போட்டு அப்படி டூயட் ஆட விட்டு அந்த குரூப் டான்ஸ் ஆட விட்டு அவங்க வந்ததுக்கு பிறகுதான் இந்த குரூப் டான்ஸ் கலாச்சாரம்லாம். அதுக்கு முன்பு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் தனியாக தான் அவங்க ஆடுவாங்க. ஊட்டி வரை உறவுல இருந்து சிவந்தமிழ்ல இருந்து அவ்வளவு மிகப்பெரிய வெள்ளி விழா கண்ட படங்கள்லாம் கதாநாயகன் நாயகனி தான் ஆடுவாங்க. இவங்க வந்து தான் இரநூறு பேரை ஆட விட்டு வயல்ல வந்து அதுக்கு அன்னைக்கு வய வளைஞ்ச வயல் தான் அதுக்கு பிறகு விளையவே இல்லை. இவங்க வந்து ஆடிட்டு போனதுக்கு பிறகு வயலும் வயக்காடு விளையல ஒன்றும் விளைய விட்டு சென்றார்கள். அந்த சினிமா பார்க்க இந்த கபடி பார்க்க வந்தவன்லாம் சினிமா ஷூட்டிங் பார்க்க போய் அதோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறண்டான்னு ஊருக்கு பத்து பேர் கிளம்பி போய் கபடியை கவனிக்காமல் விட்டு கபடி அழிந்ததோடு எப்படி அதற்கு அடுத்த காலகட்டத்தில் எப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூறு படம் நானூறு படம் வருது. அந்த சமயத்தில் தான் இந்த டிவி டெக் வருது.
விசிஆர், டிவி இதை எடுத்துக்கிட்டு வந்து வீடியோ கேசட் எடுத்துக்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு மூணு படம் ஓட்டினானுங்க. விடிய விடிய உட்கார்ந்து படம் பார்த்தேன். கிராமங்களில் நடந்த திருவிழாக்களை எல்லாம் கட் பண்ணிட்டு ஒவ்வொரு கிராமமும் ஒரு திருவிழாவில் கபடி போட்டி நடக்கும். இன்றைக்கு மா மாட்டு வண்டி பந்தயம் நடத்துறானுங்க, மஞ்சு விரட்டு நடத்துறாங்கல்ல, ஜல்லிக்கட்டு. இது இல்லை அப்ப அந்த அளவுக்கு. அந் முதல் இருந்து கபடி தான். ஒவ்வொரு கிராமத்திலும் கபடி நடைபெறும், கபடி போட்டி நடக்கும். அப்படி இருந்தது கபடி போட்டிக்கான வரவேற்பு. இந்த மூணு படம் ஓட்டி போதையில், சினிமா போதையில விழுக ஆரம்பிச்சான் தமிழன். எல்லாவற்றையுமே இழந்தான், எல்லாத்தையும் இழந்தான். ஒரு பக்கம் இளையராஜா இளையராஜான்னு கிறுக்கு பிடிச்சி அலைஞ்சாங்க, ஒரு பக்கம் கிறுக்கு பிடிச்சி பாரதி ராஜா பாக்கியராஜின்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் நஞ்ச ஆட்டம் இன்னைக்கு வரைக்கும் இறக்கி வச்சிருக்காங்களா அவங்கள, ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்முடைய காலத்துல எல்லாம் பாலச்சந்தர் இருந்தார், நாங்கள் அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடலப்பா. ஏசி திருலோகச்சந்தர், பாலச்சந்தர், டைரக்டர் ஸ்ரீதர்லாம் ஒரு டைரக்டர்னா டைரக்டர் படத்தை பார்ப்போம், ரசிப்போம், வந்துருப்போம். அதுக்கு பிறகு இவங்க தான் தூக்கி வச்சுக்கிட்டு பெருசாக ஆடி ஒரு நாளைக்கு மூணு படம் ஓட்டி கொண்டாடி ரசித்து இந்த மற்ற கபடி அழிந்தது, கிராமங்கள் நடக்கின்ற வள்ளி திருமணம் இந்த மாதிரி நாடகங்கள்லாம் அழிந்து இப்போதான் மறுபடி மீண்டு வந்திருக்கிறது. இந்த சினிமா அதன் பிறகு டிவிக்குள்ளே போய் அதன் பிறகு செல்போனில் போய் இங்கே நாசமாக போன உடனே அதன் பிறகு தலை தூக்கி இப்பொழுதுதான் மறுபடி இந்த நாடகங்கள்லாம் நடக்கின்றன. இந்த கபடி இருந்த இடத்தை இப்பொழுது ஜல்லிக்கட்டும் மாட்டு வண்டி பந்தயம் பிடித்து கொண்டது. அன்றைக்கு கொழுவிருந்தது கபடி தான், மக்கள் இதயங்களில் எல்லாம் இருந்தது கபடி. இந்த கபடியை அறிமுகப்படுத்தியது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் தான் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் தேவகோட்டையில தொடங்கி ஒரு கபடியை ஒரு போட்டியாக தொடங்கி வைத்திருக்கிறார். கபடி ஒரு குழு விளையாட்டு. ஜாதி சமயம் எல்லாவற்றையும் மறக்கடிக்கின்ற ஒரு முதல் குழு விளையாட்டாக கபடி தான் இருந்தது. அதை ஆரம்பித்து வைத்தது நாவலர், போட்டிகள் நடத்த ஆரம்பித்து வைத்தது நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். திமுக சார்பாக நடத்தினாங்க. இதையெல்லாம் மறுக்க முடியாது. நமக்கு திமுக மேல் ஆயிரத்தெட்டு விமர்சனம் வந்தாலும் அது தமிழர்கள் என்ற விளையாட்டு, தமிழனுடைய விளையாட்டு என்று அடையாளப்படுத்தியது திமுக தான். நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். அதன் பிறகு ஊருக்கூர் கபடி நடத்தப்பட்டது, மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இன்றைக்கு கிரிக்கெட் எடுத்திருக்கின்ற இடத்தை அன்றைக்கு கபடி வகித்தது. அதன் பிறகு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுக்கு பிறகு கிரிக்கெட்டுக்கு இருந்த அந்த டிவி ரேடியோ வர்ணனை, வர்ணனையில தானே அது நிற்கிது, இன்னும் அது நேரில் இவன் பார்க்க முடியும். ஆக அந்த வர்ணனை, டிவி வர்ணனை, இதையெல்லாம் அதை உச்சத்திற்கு கொண்டு சென்ற பொழுது கபடிக்கு ஏற்பட்ட இடர்பாடு கிராமங்களிலே இந்த ஆணி வேராக இருந்தது. கபடிக்கு இருந்த கிராமங்களில் கபடிக்கு இருந்த ஆதரவை அழித்தொழித்தது சினிமா, தமிழ் சினிமா. இவங்க டிவி டெக்கு போட்டு மூணு படம் ஓட்டி அழித்தொழித்து இவங்களும் போதைக்கு ஆட்பட்டு கபடியும் உருப்பட விடாமல் செய்துவிட்டு இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கின்ற, உயிர் விட்டு கொண்டிருக்கின்ற சினிமாவுக்கு கபடி தேவைப்படுகிறதா? இன்னைக்கு நீ கபடியை பேசலைன்னா சினிமா உயிரோடு இருக்க முடியாது. பாரம்பரிய விளையாட்டுகளை பேசலைன்னா சினிமா உயிரோடு இருக்க முடியாது என்ற நிலைக்கு சினிமா வந்து விட்டது.
ஆக அப்படி வந்திருக்கின்ற பொழுது இந்த கபடியை பற்றி, கபடியினுடைய வீரர்களை பற்றி, அந்த அணிகள் இவற்றை பற்றி தான் நீங்க பேசணும். ஆப்பநாடு அணி மிகச்சிறந்த அணி, ஆப்பநாடு நடராஜன், திண்டுக்கல் சப்பானி கல கபடி குழு, அரசர் குலத்தில் இருந்த அல்லாம் பிச்சை, குண்டேந்தல் பட்டியினுடைய கரடி கருப்பு, சங்கிலி கருப்பு, இப்படி புகழ்பெற்ற வீரர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இன்றும் பேர் சொல்லக்கூடிய அளவிலே இருந்தவர்கள் எல்லாம், அந்த ரசிகர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டார்கள். இன்றைக்கும் அங்குன்றும் இங்குன்றுமாக கபடி போட்டிகள் நடக்கின்றது, நடக்காமல் இல்லை. சென்னையில வரவேற்புடன், மிகச்சிறந்த வரவேற்புடன் இன்றைக்கும் மிகப்பெரிய அணிகள் இருக்கின்றன சென்னையில. இருந்தாலும் கிராமங்களில் அந்த பழைய வரவேற்பு இல்லை. அதை அடித்து நொறுக்கியது சினிமா, அழித்தொழித்தது இந்த இந்த பாக்யராஜ், பாரதிராஜா, அந்த இந்த மாதிரி குரூப்பு இவர்கள் அழித்தொழித்தார்கள். அது போக கிரிக்கெட். மீண்டும் கபடி உன்னத நிலைக்கு வர முடியுமா என்றால் முடியும். அதற்கு ஏன் இப்படி இந்த கபடி இந்த நிலையை எட்டியது, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஆய்வுக்குரிய விஷயம். நாம் சொல்லுவது என்னவென்றால், கபடியை பற்றி பேசுகின்ற பொழுது, தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டை பற்றி தொடுகின்ற பொழுது ஜாக்கிரதையாக தொட வேண்டும். கபடிக்காக பங்களிப்பு செய்த ஏராளமான வீரர்கள், தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள், அவர்களை இந்த படத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், ரெண்டு சீன்ல சொல்லியிருக்கலாம், ஒவ்வொருத்தரையும் சொல்லியிருக்கலாம், ரெண்டு சீன்ல சொல்லியிருக்கலாம். இதுல குறைஞ்சு போக மாட்டீர்கள். ஒன்று, உங்களுக்கு கபடியை பற்றி தெரியவில்லை. ஆக கபடியை சினிமாவை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்காக கபடியை தொட்டுக் கொள்கிறீர்கள். கபடியில் இருந்துதான் உங்கள் சினிமா இப்ப இன்றைக்கு உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பு கபடியை கபடி தான் தருகிறது. உங்களுடைய சினிமா உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பை தருவது கபடி. ஆக எந்த கபடியை சினிமா அளித்ததோ அந்த கபடியில் இருந்துதான் இன்றைக்கு சினிமா உயிரோட்டமாக இருக்க முடியும் என்ற நிலையை எட்டியிருப்பதற்கு நான் பாராட்டுகிறேன். மற்றபடி இனிமேலாவது எதிர்காலத்தில் கபடி போன்ற பாரம்பரிய விளையாட்டுகள், தமிழர்களுடைய தொன்மையான விளையாட்டுகளை சொல்லுகின்ற பொழுது ஆழ்ந்து சிந்தித்து வரலாறுகளை ப சரியாக பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.